الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فقد قال الله جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற தஃப்சீர் கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவினுடைய ஆயத்துகளை விளக்கமாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நூற்றி எண்பத்தி ரெண்டை முடித்து நூற்றி எண்பத்தி மூணிலிருந்து நூற்றி எண்பத்தி ஏழாவது ஆயத்து வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய ஆயத்தின் எண்ணிக்கை நூற்றி எண்பத்தி ஏழு. நூற்றி எண்பத்தி ஏழாவது ஆயத்தினுடைய இறுதி கட்டத்தை நாம் நெருங்கி இருக்கிறோம். இது இந்த பாடத்தின் எண்ணிக்கை அடிப்படையிலே டூ டபுள் ஃபைவ் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடத்தை நாம் எத்தியிருக்கிறோம். இந்த பாடத்தில் நாம் இது சம்பந்தமாகத்தான் காண இருக்கிறோம். இந்த ஆயத்துகளுடைய இந்த நூற்றி எண்பத்தி ஏழாவது ஆயத்தினுடைய இறுதி கட்டம், அதனுடைய இறுதி முடிவின் பக்கம் நாம் நெருங்கி இருக்கிறோம். அதில் அல்லாஹு தாலா எந்த விஷயங்களை நமக்கு கூற வருகிறான், என்னென்ன கட்டளைகளை இடுகிறான் என்பதை பற்றி அதில் பேசப்பட போகிறது. இப்போ இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு மார்க்கத்தில் வரம்பு மீறாதீர்கள். விளக்கம், மார்க்கத்தில் வரம்பு மீறாதீர்கள் அப்படின்னா பொதுவாக அல்லாஹு தாலா வச்சிருக்கக்கூடிய ஹுதூத் ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையை தாண்டக்கூடாது. அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை இவ்வளோ செய்யணும்னு சொன்னால் இவ்வளோ தான் செய்யணும், இதை தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டா தாண்டக்கூடாது. அந்த அல்லாஹ்வுடைய அந்த எல்லையை நம்ம லேசாக மீறினாலும் பெரும் இழப்பு, பெரும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நான் ஷைத்தான் அதுக்கு தான் முயற்சி பண்ணுவான். இப்படி ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்துல முயற்சி செய்து அவர்களை நரகத்தில் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி விட்டான். ஆனால் அவர்கள் செய்த விஷயம் என்ன? அல்லாஹு தஆலா இட்டு அந்த கட்டளையை லேசாக தவறிட்டாங்க. அல்லாஹ்வுடைய வரம்பை ஒரு எட்டு எடுத்துட்டாங்க.
வலா தக்ரபு வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா என்பதாக சொல்லியிருந்தான். அந்த மரத்திற்கு அருகாமையில் கூட நீங்கள் நெருங்காதீர்கள் என்பதாக சொல்லியிருந்தான். அவர்கள் நெருங்கி அதை சாப்பிட்டுட்டான். அல்லாஹ் கொடுத்த அந்த வரம்பை மீறினதுனால சொர்க்கத்தில் வசிக்க வேண்டிய நாம், சொர்க்கத்தில் இருக்க வேண்டிய நாம் இன்று உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நிம்மதியாக எந்த சிரமமும் கஷ்டமுமின்றி வாழ வேண்டிய நாம் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதாக பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலே தங்கியிருந்தால் எவ்வளோ எல்லா மக்களும் சொர்க்கத்திலே வந்திருப்பார். நரகம் என்பதே யாரும் நுழைய மாட்டார்கள். ஆனால் இன்று உலகத்திற்கு வந்ததற்கு பின்பாக பாவங்கள் செய்து நிராகரித்து நரகத்தில் செல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்போ அவ்வளோ பெரிய ஹைர் தடுக்கப்பட்டு விட்டது. ஒரு காரணம் என்னது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொஞ்சம் என்ன செஞ்சுட்டாங்க, அல்லாஹ் கொடுத்த எல்லையை லேசாக தாண்டிட்டாங்க. அதனால எவ்வளோ பெரிய இழப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. கியாமத் வரைக்கும் இருக்கும், அதுக்கு பிறகும் இருக்கக்கூடியதாக இருக்குது. என்ன ஒரு சின்ன ஒரு அல்லாஹ் விதித்த அந்த வர கட்டளை லேசாக மீறினது. இப்போ அதனால் அல்லாஹ்வுடைய கட்டளையை ஒருபோதும் மீறிவிடக்கூடாது. அது விஷயத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் எந்த நிலையிலும். என அல்லாஹ் ஹலால் எது என்று சொல்லிவிட்டான், ஹராம் என்று என்பது நமக்கு தெளிவாகிவிட்டது. அப்போ இடையில் அந்த நடுப்பட்ட அல் முஷ்தபஹாத் என்று சொல்வார்கள். அந்த அந்த சந்தேகமான விஷயங்களை நாம் நெருங்கவே கூடாது. நெருங்கினோமே என்றால் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட அந்த விஷயத்தில் விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ அல்லாஹு தாலா எந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறானோ அதை செய்வது, அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட முஷ்தபிகான விஷயங்களை நாம் நெருங்கிவிடவே கூடாது. அந்த அல்லாஹு தாலா பல விஷயங்களில் பக்கத்தில் நெருங்காதீர்கள் என்பதாக சொல்லுவான். நான் ஒரு விஷயத்தில் நம்ம காலை வச்சிட்டோம்னு சொன்னால் அடுத்தடுத்து இறுதியான எல்லை தீமையின் பக்கம் கொண்டு போய் நம்மை சேர்த்து விடும். அல்ல அல்லாஹு தாலாவுடைய வரம்புகளை எப்பொழுதும் மீறிவிடக்கூடாது. அது சம்பந்தமான விஷயங்கள் இந்த ஆயத்துகளில் சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஆயத்தில் நாம் கிதாபுடைய ஆசிரியர் என்ன விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறார், அது சம்பந்தமான என்ன விஷயங்களை நமக்கு எடுத்து கூறுகிறார் என்பதை பார்ப்போம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஹில்ல லக்கும் லைலத்த ஸியாமி அர்-ரஃபஸு இலா நிசாஇக்கும். உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டுள்ளது நோன்பிடைய இரவுகளிலே, லைலத்த சியாமில் நோன்பிடைய இரவிலே, அர்-ரஃபஸு இலா நிசாஇக்கும், உங்களுடைய மனைவிமார்களின் பக்கம் நீங்கள் ஜிமா செய்வது, சாய்ந்து கொள்வது, அவர்களோடு ஜிமாவுடைய விஷயங்கள் நிறைவேற்றிக் கொள்வது உங்களுக்கு ஆகமாக்கப்பட்டிருக்கிறது. ஹுன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல் லஹுன்ன. அவர்கள் உங்கள் மனைவிமார்கள் ஆடைகளாக இருக்கிறார்கள். லக்கும் உங்களுக்கு, வான்தும் நீங்களோ லிபாசுன் ஆடைகளாக இருக்கிறீர்கள், லஹுன்ன நீங்கள் உங்கள் மனைவிமார்களுக்கு ஆடைகளாக இருக்கிறீர்கள். அலிமல்லாஹு நிச்சயமா அல்லாஹ் அறிகிறான், அறிந்து விட்டான். அன்னக்கும் குன்தும் தஹ்தானூன அன்ஃபுசக்கும் நீங்கள் உங்கள் நஃப்ஸிற்கு அநீதி இழைத்து விட்டீர்கள், மோசடி செய்து விட்டீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா அறிந்து கொண்டான். அதாவது நீங்கள் தடுக்கப்பட்ட விஷயம், நோன்பு காலத்தில் இரவு நேரங்களில் ஜிமா இஷாவுக்கு முன்னாடி இஷாவுக்கு பின்னால் ஜிமா செய்யக்கூடாது என்பது தடுக்கப்பட்ட விஷயம். ஆனால் அதை நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, மீறி உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்துக் கொண்டீர்கள், அதாவது துரோகம் செய்து கொண்டீர்கள். பத்தாபா அலைக்கும் உங்களை ஆனால் அல்லாஹு தஆலா மன்னித்து விட்டான். வாஃபா அன்கும் உங்களை என்ன செஞ்சிட்டான், உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிட்டான். பல் ஆன ஆனால் இப்பொழுது அனுமதி கொடுத்துட்டான். பா பாஷிரு ஹுன்ன நீங்கள் அவர்களோடு உணவு உடலுறவு கொண்டு கொள்ள செய்து கொள்ளுங்கள், அவர்களோடு நீங்கள் கூடிக்கொள்ளுங்கள். வப்தகு மா கதபல்லாஹு லக்கும் இன்னும் தேடுங்கள், மா கதபல்லாஹு லக்கும் அல்லாஹ் உங்களுக்கு எந்த ஒன்றை விதித்திருக்கிறானோ அதை, எதை உங்களுக்கு குழந்தைகளிலிருந்து சந்ததிகளிலிருந்து எதை அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி வைத்திருக்கிறானோ அதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்பது வரைக்கும் நாம் பார்த்தோம். பாருங்க, வக்குலு அடுத்து நோன்புடைய சட்டத்தை அல்லாஹ் சொல்றான். வக்குலு இன்னும் சாப்பிடுங்கள், வஷ்ரபு குடியுங்கள், உண்ணுங்கள், பருகுங்கள், அத்தா எதுவரை என்றால் எத்தபையன தெளிவாகும் வரைக்கும், லக்கும் உங்களுக்கு, அல் ஹைத்துல் அபியது வெள்ளை நூல், மினல் ஹைத்தில் அஸ்வதி இருள் கயிறிலிருந்து வெள்ளை கயிறு ஆகும் வரைக்கும் நீங்கள் சாப்பிடுங்கள். மினல் ஃபஜ்ரி அதிகாலையில், அதிகாலை நேரத்திலிருந்து ஃபஜ்ரி நேரத்திலிருந்து இருள் நீங்கி வெளிச்சம் உங்களுக்கு வரும் வரைக்கும், வெளிச்சம் உங்களுக்கு தெளிவாகும் வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். சும்ம பிறகு அத்திமு சியாம இலல்லைல் நோன்பை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள், இல்லலை இரவு வரைக்கும் நோன்பை பரிபூர்ணம் செய்து கொள்ளுங்கள். வலா துபாஷிருஹுன்ன நீங்கள் உங்கள் மனைவியின் பக்கம் நெருங்காதீர்கள். வான்துமா கிஃபூன் நீங்கள் யாத்திகாஃப் இருக்கக்கூடிய நிலையிலே, பள்ளியில் யாத்திகாஃப் இருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் என்ன செய்யாதீங்க, உங்கள் மனைவிமார்களை நெருங்காதீர்கள். வான்தும் ஆக்கிஃபூன ஃபில் மசாஜித் மஸ்ஜிதுகளிலே நீங்கள் யாத்திகாஃப் இருக்கக்கூடிய நிலையில் உங்கள் மனைவிமார்களை நெருங்காதீர்கள். தில்க ஹுதூதுல்லாஹ் நிச்சயமாக இது அல்லாஹ்வுடைய கட்டளைகளாக இருக்கிறது, வரம்பாக இருக்கிறது. வலா தக்ரபுஹா அதை நீங்கள் நெருங்காதீர்கள். கதாலிக்க இவ்வாறு யுபையனுல்லாஹு ஆயாத்திஹி அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சிகளை விலக்கி காட்டுகிறான். லின்னாசி மக்களுக்கு, லஅல்லஹும் யத்தகூன் அவர்கள் அல்லாஹுடைய அந்த மஹாரிம்கள் தடுக்கப்பட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்கிறார். லஅல்லஹும் யத்தகூன் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக மா ஆகக்கூடும் என்பதற்காக வேண்டி, அதாவது தவறான விஷயங்களை விட்டு தவிர்த்து நல்ல விஷயங்கள் பக்கம் முன்னேறிக்கொண்டு இது போன்று இரையச்சமுடையவர்களாக மாறக்கூடும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இது போன்ற கட்டளைகளை தெளிவாக்குகிறான், உங்களுக்கு விளக்கி காண்பிக்கின்றான். அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம் அல்லாஹுடைய அந்த ஆயத்துடைய விஷயங்களை அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் பாருங்க.
வ குலு வஷ்ரபு வ குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்கும். வ குலு நீங்கள் சாப்பிடுங்கள், வஷ்ரபு குடியுங்கள், ஹத்தா யதபய்யன லக்கும் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்துல் அஸ்வதி மினல் ஃபஜர். அதிகாலையிலிருந்து ஃபஜ்ரின் நேரத்திலிருந்து, அதாவது ஃபஜ்ர் உதயமாவதற்கு முன்பாக, அதாவது இருள் இருள் கயிறு இருள் நீங்கி வெளிச்சம். அல்ல ஹைத்துல் அஸ்வதுனா அதாவது இருளான கயிறு, கருப்பு கயிறு. அபியதுனா வெள்ளை கயிறு, ஹைத்துல் அபியதுனா வெள்ளை கயிறு. இப்போ கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு உங்களுக்கு தெளிவாகும் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருங்கள் என்பதாக அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இருள் நீங்கி வெளிச்சம் வரும் வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். ஐ குழு நீங்கள் என்ன செய்யுங்க, சாப்பிடுங்கள். வஷ்ரபு இன்னும் குடியுங்கள். இலா துலூஇல் ஃபஜ்ரி ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் நீங்கள் சாப்பிடுங்கள் குடியுங்கள் என்பதாக சொல்லப்படுது. இது அதில் சரமத்து இப்னு கைஸ் அன்ஸ் இப்னு சரமத்துல் அன்சாரி என்ற சஹாபியுடைய விஷயத்தில் இறங்கியது என்பதாக சொல்லப்படுது. அவங்க என்ன செய்வாங்க, பகல் ஃபுல்லாக என்ன செய்வார், பூமியில் வயலில் வேலை செய்வார். அவர் நோம்பாளி இருந்தார், நோம்பாளி நோம்பு பிடிச்சிருந்தார். இப்போ ஈவினிங் வந்தவொடனே என்ன செய்றாரு, வீட்டுக்கு வராரு. வந்து ஏதாவது குடும்பத்தார்ட்ட ஏதாவது எனக்கு உணவு இருந்தால் கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்போ அவங்க மனைவி சமைக்கிறதுக்காக போகிறாங்க. கொஞ்சம் எடுத்து எரிச்சுறாங்க, சமைக்கிறாங்க. சமைக்கிற வேலையை பார்த்துட்டே இருந்தாங்க. சமைச்சு முடிச்சுட்டு பார்த்தா இவர் நல்லா தூங்கிட்டார், மனுஷன் தூங்கிட்டார். அப்போ களைப்புல அப்படி உச்சக்கட்ட களைப்புல ஆகியிருந்தார். அப்போ அவரை எழுப்புறாங்க. ஆனால் அவர் எந்திரிக்க மறுத்துறார். சரி, அது மாதிரி எழுந்திரிச்சு சாப்பிடவும் மறுத்துறார். இப்படி என்ன ஆயிடுச்சு, சுவா நோம்பாளியாகவே படுத்துட்டார். அப்போ இப்படி இருந்து நினச்சி பகல் வரைக்கும் அவர் இருந்தார், தாங்கிட்டார். இப்போ ஒன்றுமே சாப்பிடலை, அப்படியே விடிசார் மாதிரி வச்சுட்டார். இப்போ மறுநாள் ஃபஜ்ருடைய நேரம் வருது, மத்தியானம் வரைக்கும் தாக்கு பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அறியாமலே மயக்கம் பொழுது இப்போ அவர் தெளிவானவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வரப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தாங்க, கைஸ் என்னாச்சு, நீங்கள் ஒன்றுமே நைட்டு சாப்பிடலையான்னு கேட்குறாங்க. அப்போ அவருடைய நிலைமையெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இனிமேல் உங்களுக்கு என்னது இப்படி ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான், இதை நீங்கள் என்ன செய்யுங்க, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரவுல நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், உங்களுக்கு ரஃபஸ் செய்வது மனைவியோடு வீடு கூடுவது அனுமதிக்கப்பட்டு விட்டது என்பதாக அந்த சுப செய்தியை சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ இந்த இடத்துல என்னது அவ்வாறு சொல்லப்படுது. சரி, அது சொல்றாங்க, சும்மா அத்திமு சியாம இலல்லையில், பின்பு நீங்க என்ன செய்யுங்க, நோன்பை பரிபூர்ணம் செய்யுங்கள் இரவு வரைக்கும். இரவு வரைக்கும் என்ன செய்யுது, நோன்பை பரிபூர்ணம் செய்யுது. நோன்பு வந்து என்னது, இரவு இரவுல தான் முடியும்.
அப்போ இரவுல என்ன செய்து உங்களுக்கு பரிபூர்ணம் செய்யுங்கள் சொல்லப்படுது. வான் சும்மா அத்திமு சியாம இலல்லைல், நீங்கள் நோன்பை பரிபூர்ணப்படுத்துங்கள். இலல்லைல் இரவு வரைக்கும் என்ன செய்யுங்க, நீங்கள் பரிபூர்ணப்படுத்துங்கள். சரி சொல்லிட்டு அடுத்து அல்லா தான் இது வந்து இதில் சிலர் என்ன செஞ்சாங்க, அப்போ இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு. இப்போ நீங்கள் வந்து ஃபஜரில் உதயமாற வரைக்கும் சொல்லிட்டு கருப்பு கயிறுலேருந்து வெள்ளை கயிறு வரை வரைக்கும் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெளிவாகும் வரைக்கும் என்பதாக சொல்லப்பட்ட உடனே ஒரு சிலர் என்ன செஞ்சாங்க, சஹாபாக்கள். இதனால தான் குரானை தன்னுடைய சுய அறிவை கொண்டோ சுய சிந்தனையை கொண்டோ குரானுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்வது படிப்பது சரிவாகாது. கிதாபுடைய இன்னும் ஆசிரியர்களுடைய இன்னும் வந்து இப்போ சஹாபாக்கள், ரசூல் ஸல்லல்லாஹு நபிமார்கள், அதாவது நபி சஹாபாக்கள், இன்னும் பின்னால் வந்த முஃபஸ்ஸிரீன்கள், இவ்வாறு தப்சீர் எவ்வாறு நமக்கு கோர்வை செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை பார்த்து தெரிந்து கொள்வதுதான் நல்லதாக இருக்கிறது. நாம என்ன செய்யக்கூடாது, குரானுக்கு விளக்க உரை சொல்கிறேன் என்பதாக சொல்வது தவறில் கொண்டு போய் சேர்த்து விடும், தவறில் கொண்டு போய் சேர்த்து விடும். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வழிகாட்டலின் அடிப்படையில் தான் நாம் என்ன செய்யறது, குரானுடைய விளக்கங்களை தெரிந்து கொள்ளணும், அதை பின்பற்றணும். சரி, அப்போ இந்த ஆயத்துடைய விஷயத்தை சொல்லும்போது அதில் சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, குலு வஷ்ரபு ஹத்தா யதபையன் லக்கும் அபியது ஹைத்துல் அபியது மினல் ஹைத்துல் அஸ்வத் மினல் ஃபஜர். இந்த ஆயத்து இறங்குனா முதல்ல ஃபஜர்னு வரல, ஃபஜருங்கிற வார்த்தை இறங்கலை. ஹத்தா யதபையன் லக்குமுல் ஹைத்துல் அஸ் அபியது மினல் ஹைத்துல் அஸ்வதி என்பதாக அந்த வார்த்தை தான் வந்துச்சு. அப்போ என்ன செஞ்சாங்க, அந்த ஃபஜருங்கிற வார்த்தை இறங்காதனால சஹாபாக்கள் சிலர் என்ன செஞ்சாங்க, நோன்பு பிடிக்க விரும்பினாங்க. விரும்பினவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய கால்களில் வெள்ளைக்கயிறை கட்டி வச்சிட்டாங்க. ஒருத்தர் என்ன செஞ்சார், தன்னுடைய காலில் வெள்ளைக்கயிறையும் கருப்பு கயிறையும் கட்டி வச்சிட்டாங்க. அப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, அதையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, கயிறையும் பார்க்குறாங்க, சாப்பிடவும் செய்கிறாங்க. எது வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்கள் கயிறு வந்து என்னது, வெள்ளை கயிறு கருப்பு கயிறு ஆகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வருது ரெண்டு கயிறு, ரெண்டு பேர் ரெண்டு கயிறு, ஒருத்தர் வெள்ளை கயிறையும் இன்னொருத்தர் கருப்பு கயிறையும் கட்டியிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, தலானி கீழே வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் தலானி கீழே வச்சுட்டு படுக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் எஞ்சி எஞ்சி பார்க்குறாங்க, அதாவது கருப்பு கயிறு வந்து வெண்மை ஆயிடுச்சா என்பதாக பார்த்து கொண்டு இருக்காங்க. அது மாதிரி வெள்ளை வந்து கருப்பாயிடுச்சான்னு பார்க்குறாங்க. அப்போ காலில் எழுந்திரிச்சு பார்த்தவொடனே ஒன்றுமே நடக்கலை. நேராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னவொடனே இந்த இடத்துல நபி சொன்னாங்க, இதனுடைய நோக்கம் இதனுடைய கருத்து இது கிடையாது, மாறாக இந்த இடத்துல சொல்லப்படுறது பயாது நஹார், பகலுடைய அந்த வெளிச்சமும் அந்த இரவுடைய அந்த கருமையும் தான் என்ன செய்யப்படுது, இங்கு குறிப்பிடப்படுகிறது. அதுதான் இங்கே நோக்கமே ஒழிய மாறாக நீங்கள் சொல்வதை போன்று கயிறை கொண்டு வைத்துக் கொண்டிருப்பது இல்லை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாங்க. தெளிவாக விளக்கம் கொடுத்து விட்டார்.
இப்போ அதனால அந்த விஷயத்த அப்போ அந்த மாதிரி என்ன செய்யறது? அப்போ சஹர் அந்த அந்த மா இந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, தாங்க சஹாபாக்கள் வைத்து கொண்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொன்னதற்கு பின்பாக சஹாபாக்கள் விளங்கி கொண்டார்கள். ஆஹா, இதுதான் வந்து முறைன்னு சொல்லி. அப்படி சஹருடைய விஷயத்தை பற்றி பேசப்படுது. சஹர் என்பது மிக முக்கியமான ஒரு உணவாக இருக்குது, பரக்கத்து நிறைந்த உணவாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸஹரு ஃபஇன்ன ஃபி ஸுஹூரி பரக்கத்தன், நீங்கள் என்ன செய்யுங்க, சஹர் உணவு சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், சஹர் உணவு சாப்பிடுவதில் பரக்கத் இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிய ஹதீஸை நாம் காண்கின்றோம். இன்ன ஃபதுல மா பைன சியாமினா வ சியாமி அஹ்லில் கிதாபி அக்லுஹு அக்லத்து ஸஹ்ரி. நமக்கும் அந்த அஹ்லு கிதாபுக்கும் மத்தியிலே உள்ள பாகுபாடு வேறுபாடு என்ன, சஹருடைய சாப்பாடு தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் சஹருடைய சாப்பாடை சொல்லும்போது சஹர் நேரத்தை சாப்பிட்டு கொள்ளுங்கள், அதை நீங்கள் ஒருபோதும் விட்டுறாதீங்க. உங்களை ஒருத்தர் ஒரு மணி நேரம் தண்ணீர் குடித்தாலும் சரி, ஏன்னா சஹர் வைக்கக்கூடியவங்க மீது மலக்குகள் என்ன செய்கிறாங்க, சலவாத்தை பொழிந்து கொண்டே இருக்கிறார்கள். என்னுடைய உம்மத் என்னது ஹைரு, எது வரைக்கும் இந்த சஹரை பிற்படுத்துகிறாங்களோ இஃப்தாரை முற்படுத்துகிறாங்களோ ஹைரில் நலவிலே இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அதனால சஹருடைய இந்த உணவை பற்றி தான் சொல்லப்படுது. அப்போ இருள் நீங்கி ஃபஜர் வரைக்கும், அதாவது துலூஉல் ஃபஜ்ரின் பக்கம் அது வரைக்கும், அந்த துலூல் ஃபஜ்ர் வரும் வரைக்கும் என்ன செய்யறது, நீங்கள் குடியுங்க, உண்ணுங்கள், பருகுங்கள் என்பதாக சொல்லப்படுது. சரி, சும்மா அத்திமு சியாம இலல்லையில் ஐ அம்சிகு அனி தாமி வ ஷராபி ஒன் நிக்காஹ் இலா குரூபி ஷம்சி. அம்சிகு பிடித்து கொள்ளுங்கள், தடுத்து கொள்ளுங்கள் அர்த்தம். அனி தாமி உணவை விட்டும் சாப்பிடாதீங்க, வானி ஷராபி குடி ஷராபி குடிக்கிறதை விட்டும், அதே மாதிரி ஒரு நிக்காஹி அதாவது உடலுறு கொள்வதை விட்டும், மனைவியோடு உடலுறு கொள் உடலுறு கொள்வதை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த இந்த இதில் வந்து என்னது தடுத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆயத்து சும்மா அத்திமு லைல சும்மா அத்திமு சியாம லைலுங்களுடைய அர்த்தம் என்ன, நீங்கள் என்ன செய்யுங்க, அதாவது உணவை விட்டும் குடிப்பு குடிக்கிறது சாப்பிட்றதை விட்டும் நிற்க, அதாவது மனைவியோட உணவு உடலுறவு கொள்வதை விட்டும் நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. பிடிச்சு கொள்ளுங்கள். அப்போ குரூபு ஷம்ஸ் வரைக்கும் என்ன செய்யறது, அதை தடுத்துக் கொள்வது, அதாவது சகருடைய நேரமாக இருக்கிறது. சரி, அடுத்து சொல்றாங்க வலா துபாஷிருஹுன்ன வான்தும் ஆகிஃபுன ஃபில் மசாஜித். வலா துபாஷிருஹுன்ன, நீங்கள் நெருங்கி விடாதீர்கள், நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களை நெருங்காதீர்கள். அப்படின்னா அந்த இடத்துல ஜிமா செய்வதற்காக நெருங்கிடக்கூடாது. வான்தும் ஆகிஃபுன ஃபில் மசாஜித், பள்ளியிலே நீங்கள் யாத்திகாஃப் இருக்கும் நிலையில் மனைவியோடு நெருங்கி விடாதீர்கள். இப்போ யாத்திகாஃப் இருக்குமா என்ன செய்யக்கூடாது, மனைவியோடு நெருங்கி விடாதீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கிறான்.
இப்போ அதனால் என்ன செய்யுது, இந்த விஷயங்களை ஏத்திகாஃபில் கரெக்டாக இருக்குது. அதில் வந்து என்னது, இங்கே ஏத்திகாஃபுங்கிற ஒரு அமலை பற்றி சொல்லப்படுது. ரொம்ப உயர்வான அமல், சிறந்த அமலாக இருக்குது. அதை பற்றி இங்கே சொல்லப்படுது. அதாவது ஏத்திகாஃப் என்பது அல்லாஹ்வோடு என்ன செய்யுது, நெருங்கிறது. அல்லாஹ்வுடைய பள்ளியில் நம்ம என்ன செய்யறது, அப்படியே ஒதுங்கி கொள்வது. இதுக்காக வேண்டி அல்லாட்ட அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி, அவனுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டி அப்படியே என்ன செய்யுது, ஒதுக்கி கொள்வது. அதில் வந்து ஏத்திகாஃப் பொறுத்த வரைக்கும் சுன்னத்து இருக்குது. அது மாதிரி வாஜிபான ஏத்திகாஃப் நேர்ச்சை வச்சுட்டாருன்னு சொன்னால் அது வாஜிபாக இருக்கும். அதே மாதிரி சும்மா சாதா சுன்னத்தான ஏத்திகாஃப் இருக்குது, முஸ்தஹப்பான ஏத்திகாஃப் என்பதாக இருக்குது. அப்போ வாஜிபான ஏத்திகாஃப் என்பது ஒருத்தர் நான் இந்த நாளில் நியத்து வைப்பேன், ஏத்திகாஃப் இருப்பேன்னு சொல்லி நியத்து வச்சிட்டாருன்னு சொன்னால் அது ஒரு மீது வாஜிபாயிருது. அதே நேரத்தில் என்னது, சுன்னத்தானங்கிறது ரமதான் மாதம் கடைசி பத்து நாள் ஏத்திகாஃப் இருப்பது நபியுடைய முக்கியமான சுன்னத்தாக இருக்கிறது. அதே போல் பள்ளியில் சும்மா போகிறோம், உள்ளே போகும்போது ஏத்திகாஃபுடைய நியத்தில் நவைத்து நவைத்து ஹாதல் மஸ்ஜித் ஃபி ஹாதல் மஸ்ஜிதி மாதும் து நவைத்துல ஏத்திகாஃப் மாதும் து ஃபி ஹாதல் மஸ்ஜித், இந்த பள்ளியில் இருக்கும் காலமெல்லாம் நான் என்ன செய்கிறேன், ஏத்திகாஃப் இருக்கிறேன் என்பதாக நியத்து வைத்துக் கொள்வது ஒரு விதமான சுன்னத்தான ஏத்திகாஃபாக இருக்குது. அப்போ இதில் வந்து இந்த இதுதான் ஏத்திகாஃப். அப்போ ஏத்திகாஃப்ங்கிறது பொதுவாக நம்ம ஊரில் உள்ள பள்ளிகள் இருந்து கொள்ளலாம். அது ஜும்மாவுடைய பள்ளியாக இருந்தால் ரொம்ப தோதுவாக இருக்கும். ஏன்னு சொன்னால் பள்ளியிலேருந்து என்ன செய்யக்கூடாது, பொதுவாக தேவையில்லாமல் வெளியில் வெளிப்பள்ளிக்கோ வெளியிலையோ போகக்கூடாது. அதில் ஏத்திகாஃபில் ரொம்ப பேணிக்கையாக இருக்கணும். ஏன்னா அதிகமாக தேவையில்லாத பேச்சுக்கள் பேசக்கூடாது. அல்லாஹ்வோடு நெருங்குறதுக்குரிய வழி தான் அது ஏத்திகாஃபாக இருக்குது. அதிலிருந்து என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ அதனால் அந்த நேரத்தில் என்ன செய்யுது, நாம ஏத்திகாஃப் இருந்து கொண்டு அல்லாஹ்வோட நெருங்குறதுக்கு முயற்சி செய்யணுமே ஒழிய நம்ம வந்து இன்னும் பள்ளியில் வந்துட்டு வியாபாரம் பண்ணுறது, ஃபோன் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முழுமையாக அதிகமாக எது வீணான விஷயமோ ஏன்னா அதையெல்லாம் தவிர்த்து கொள்ள, தேவையில்லாத காரியங்கள் அனைத்தும் ஏத்திகாஃபில் இருக்கும்போது தவிர்த்து கொள்வது நல்லது. அதே மாதிரி உள்ளேயே தான் இருக்கணும். ஏதாவது சுய தேவைன்னா தான் ஏத்திகா வெளியில் போகிறது. அதே மாதிரி ஜும்மா இங்கே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த பள்ளியில் ஜும்மா இருக்கோ அங்கே போயிட்டு என்ன செஞ்சிடணும், உடனே வந்துடணும். அப்போ தான் அன்தும் ஆக்கிஃபுன ஃபில் மசாஜித், மஸ்ஜிதில் ஏத்திகாஃப் இருக்கும் நிலையில் நீங்கள் உங்கள் பெண்களை என்ன செய்யாதீங்க, மனைவிமார்கள் நெருங்காதீர்கள், மனைவிமார்களை நெருங்காதீர்கள் என்பதாக இங்கு சொல்லப்படுது. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொதுவாக ஏத்திகாவுடைய கடைசி பத்து நாளில் ஏத்திகாஃப் இருப்பாங்கிறது தெரியுது. ரமதானுடைய கடைசி பத்து நாளில் ஏத்திகாஃப் இருப்பாங்க. மூத்தார் வரைக்கும் இருந்துகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவங்களுடைய மனைவிமார்கள் ஏத்திகாஃப் இருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுது. ரமதானுடைய கடைசி பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏத்திகாஃப் இருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுது. ஏத்திகாவில் முடிஞ்சளவு நோன்போடு இருக்கிறது தான் ரொம்ப சிறந்ததாக இருக்குது.
அப்படி சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்னது, ஏத்திக்காப்புடைய விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சொல்ல முறை முறைப்படி ஏத்திக்காப் இருக்கிறது அவசியமாக இருக்குது. சரி, அதே மாதிரி வான்தும் ஆக்கிஃபுன ஃபில் மசாஜித், நீங்கள் ஏத்திக்காப்பில் இருக்கும் நிலையில் உங்கள் மனைவியை நெருங்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டான். சரி, ஐ லா தக்ரபூ ஹுன்ன, அவர்களை நீங்கள் நெருங்கி விடாதீர்கள். லைலன், இரவு நேரமாக இருந்தாலும் சரி, அவ் நகாரன் அல்லது பகல் நேரமாக இருந்தாலும் சரி. ஏன்னா பகல் நேரத்தை பொறுத்த வரைக்கும் நோம்பில் இருக்கிறனால இங்கே நெருங்கக்கூடாது. மாதும் தும் முஅத்தகிஃபீன ஃபில் மசாஜித், பள்ளியிலே நீங்கள் ஏத்திக்காப் இருக்கும் காலமெல்லாம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இரவுலையோ பகல்லையோ உங்களுடைய மனைவிமார்கள் நெருங்கி விடக்கூடாது. மனைவிமாரோட உடலுறவு கொள்வது மற்ற விஷயங்கள் தவா என தவாயியல் ஜிமா என்பதாக சொல்லுவாங்க. ஜிமாவுடைய அந்த இதையோ அழைப்புகளையோ இந்த விஷயங்கள் எதையுமே இது பண்ணக்கூடாது. முழுமையாக அனுப்பிச்சிடணும். ஏத்திக்காப்புங்கும் போது அல்லாவோட தன்னை அர்ப்பணிச்சது தான் அசல் விஷயமாக இருக்கு. சரி, தில்க தில்க ஹுதூதுல்லாஹி ஃபலா தக்ரபூஹா. தில்க ஹுதூதுல்லாஹி, இந்த சட்டங்கள் மேலே சொல்லப்பட்டிருக்க நோம்பு சம்பந்தமா பாருங்க. அதாவது தில்க அவாமிருல்லா, இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. ஜவாஜிரஹு, அவனுடைய அதட்டல்களாக இருக்கிறது. வ அஹ்காமுஹு, அவனுடைய சட்டங்கள். அல்லத்தி எப்படிப்பட்டது, ஷரஅஹா லக்கும், உங்களுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அதை ரெடி செய்து வைத்திருக்கிறான். ஃபலா துஹாலிஃபுஹா, ஒருபோதும் அந்த விஷயத்திற்கு நீங்கள் மாறு செய்யாதீர்கள். அல்லாஹ்வுடைய ஹுதூதை என்ன செய்யக்கூடாது, மீறிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய சட்டங்களை பரம் மீறக்கூடாது. அல்லாஹ் தஆலா எதை சொல்லுகிறானோ அதை செய்யணும். ஒருபோதும் அதை என்ன செய்யக்கூடாது, நம்முடைய ஸ்டெப்பை வேற மாதிரி எடுத்து வச்சிடக்கூடாது. பொதுவாக ஹத்துனா என்னன்னு சொல்கிறாங்க, ஹத்துனா லோகத்தில் அது மன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ரெண்டு வருஷத்துக்கு மத்தியில் கலந்துராமல் இருக்கிறதுக்காக வேண்டி இடையில வைக்கக்கூடிய ஒரு திரை தான் என்னது, ஹத்து என்பதாக சொல்லப்படும். அப்போ இந்த இடத்துல என்னது, இந்த தவறான அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விஷயத்துக்கும் மற்ற மற்ற இந்த நமக்கும் என்னது ஒரு தடையாக இருக்கிறது தான் ஹத்து என்பதாக சொல்லப்படுது. ஃபலா தக்ரபூஹா, நீங்கள் என்ன செய்யாதீங்க, அதை நெருங்காதீங்க, அங்கே என்ன செய்யாதீங்க, வந்துடாதீங்க. இந்த இடத்துல அதான் சொல்லுவாங்க. அதாவது ஃபலா துஹாலிஃபு, அதுக்கு நீங்கள் மாறு செய்து விடாதீர்கள். கதாலிக்க யுபையுனுல்லாஹு ஆயாத்திஹி, இவ்வாறே அல்லாஹ் தன்னுடைய அத்தாட்சிகளை ஆயத்துகளை விளக்குகிறான். லின்னாசி, மக்களுக்கு மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான், தெளிவாக விளக்குகிறான். லஅல்லஹும் யத்தகூன், அவர்கள் தங்களுடைய ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய யத்தகூனல் மஹாரிம, தவறான அதாவது தடுக்கப்பட்ட விஷயங்களை ஹராமான விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா மக்களுக்கு என்ன செய்றான், கட்டளையிடுகின்றான். இந்த இடத்துல தக்ரபூஹான்னு வருது. இன்னொரு ஆயத்தில் வரும்போது தில்க ஹுதூதுல்லாஹி பலா தஅததூஹா, இன்னொரு ஆயத்துல உமைய அசில்லாஹ வ ரசூலஹு வயத்தஅத்த ஹுதூதஹு. இதெல்லாம் என்னது, இந்த ஆயத்துக்கெல்லாம் சேர்க்கும்போது என்னன்னு சொன்னால், பொதுவாக அல்லாஹ்வுடைய சட்டங்கள் எல்லாமே முன்னாடி போயிடுச்சுன்னா இன்னும் அல்லாஹ்வுடைய சட்டங்களை ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, மீறக்கூடாது. தன்னுடைய அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறிடக்கூடாது. எல்லாமே அவனுடைய எல்லையாக இருக்குது, அவனுடைய கட்டளையாக இருக்குது. இவ்வாறு அல்லாஹ் என்ன சொன்னான், கதாலிக்கு யுபைனுல்லாஹு ஆயாத்தி, இதனுடைய அத்தாட்சிகள் அல்லாஹ் விளக்கி காட்டுகிறான் லின்னாசி மக்களுக்கு, லஅல்லஹும் யத்தகூன், அவங்க விளங்கி கொள்ள அல்லாஹ்வை அஞ்சக்கூடும் என்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்ள கூடும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். அப்போ அதனால என்ன செய்யறது, எத்தகூன அல் மஹாரிம, மஹரம்னா ஹராமாக்கப்பட்டவைகள். இப்போ ஹராமாக்கப்பட்டவைகளை அஞ்சக்கூடும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இந்த இந்த ஹுதூதை, இந்த எல்கையை நிர்ணயித்து விட்டான். அதை தாண்டி போகக்கூடாது. இப்போ ஏத்திகாப்பில் இருக்கும்போது அது போன்ற செயல் ஈடுபட்டால் ஏத்திகாப் முறிஞ்சு போயிடும். அதனால் என்ன செய்யறது, நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஒருபோதும் மீறிவிடக்கூடாது. அல்லாஹ்வால் ஏவப்பட்ட விஷயங்களை என்னது கரெக்டாக செய்யணும். அதான் அல்லாஹ்வுடைய விதிமுறைகள், அல்லாஹ்வுடைய ஏவல்கள், கட்டளைகளை ஒருபோதும் தாண்டி விடக்கூடாது. தாண்டணும்னு சொன்ன சொன்ன மாதிரி முஸ்தபகான விஷயங்களை விட்டு விலகிடணும். அதில் நம்ம நெருங்கிட்டோம்னு சொன்னால் ஆடு நம்ம பாஞ்சு அடுத்த வரப்புல போய் விழுந்துட்டு அந்த அரசன்ட்ட மாட்டி அந்த தலைவன்ட்ட மாட்டிக்கொள்வது போல தான். அதான் எது தடுத்துருக்காங்க அதில் அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும், ஸ்டாப் ஆயிடணும். அப்போ அல்லாஹ்ல எதை விளக்கலாம் அப்படின்னு சொன்னால் தீனுடைய விஷயங்களை, சட்டங்களை, ஷரியத்துடைய சட்டங்களை, தீனுடைய அடையாள சின்னங்களை அல்லாஹ் விளக்கி காண்பிக்கின்றான். இப்போ அதனால் இந்த அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்ளணும். அதான் சொல்கிறான் என்னது, கதாலிக்கு யுபைனுல்லாஹு ஆயாத்தி லின்னாசி லஅல்லஹும் யத்தகூன் ஐ யத்தகூன் அல் மஹாரிம், எது தடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதை விட்டு முழுமையாக விலகிக் கொள்வது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. நம்ம அல்லாஹுத்தலா எதை ஹுதூத் என்று நினைத்திருக்கானோ அதை நம்ம தாண்டக்கூடாது. அதே போன்று ஏத்திகாஃபுடைய மாதமாக இருக்கிறது. நாம் முடிந்தால் அல்லாஹுக்காக ஏத்திகாஃப் இருந்து கொள்வது. அதே போன்று எந்த நிலையிலேயும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மரம் மீறி கூடாது என்பதை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு இந்த ஆயத்துகளின் மூலமாக தெளிவான படிப்பினைகளையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.